Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து டியூஸ்டே வந்து ஒரு சூப்பரான vlog. Tuesday Tuesday வந்துட்டு முருகனுக்கு போய் விளக்கேற்றிட்டு வந்துட்டுருக்கோம். நானும் என் தங்கச்சியும் போயிட்டு. அதனால் காலையிலேயே எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் மசாஜ் போட்டுட்டு அப்படியே நம்ம கொண்டையை எடுத்து கட்டிட்டோம் அப்படின்னா நல்லா எண்ணெய் ஊறிடும். அதுக்கப்புறம் குளிக்கவும் நல்லா வசதியாக இருக்கும். ஏன்னா நான் என்ன செய்கிறேன், இந்த ஒரு நாள் விட்டு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து ஆயில் எப்படியும் அப்ளை பண்ணிடுவேன். அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆயில் நான் நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டுருக்க ஆயில் தான் அப்ளை பண்ணுவேன். இதுமாதிரி தலை குளிக்கிறேன் அர்ஜென்ட்டாக அன்றைக்கி காலையிலேயே குளிக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஆயிலை மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தலையை வந்து மசாஜ் பண்ணிட்டு, சில சமயம் என்ன செய்வேன்னா லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணுவேன். அது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ தலைக்கு வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊறிடும். அதுக்கப்புறம் த தலையை வாஷ் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி வந்து நம்மளுடைய ஷாம்பு வேறு நான் யூஸ் பண்ணுறதால அது எனக்கு இன்னுமே நல்லா சூப்பராக இருக்கும். என்ன ஷாம்புனா பார்த்தீங்கன்னா அந்த ஷாம்பு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க என்ன ஷாம்பு அப்படின்றது. மீதி ஆயில் ஃபுல்லாகவே கையில் இருந்துச்சு. எப்படி குளிக்க தானே போகிறோம்னு சொல்லிட்டு முகத்தில் ஃபுல்லாகவே தடவி அதை கொஞ்சம் அப்படியே நல்லா மசாஜ் பண்ணிட்டேன். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த கேரட் ஆயில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு எனக்கு ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி நல்லாயிருக்கு, கேரட்டு, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் இந்த பாதாம் ஆயில் இதெல்லாம் போட்டு ஒரு ஆயில் ரெடி பண்ண வச்சுக்க ஃபேஸ் நல்லா க்ளோவாகும்னு சொல்லிட்டு பார்த்தேன். அது நான் ரெடி பண்ணணும்னு எனக்கு வச்சுட்டு ஞாபகம் வச்சுட்ருக்கேன். கண்டிப்பாக அது வந்து செஞ்சுட்டு ஒரு நாள் வந்து உங்களுக்கும் சொல்கிறேன் எப்படி பண்ணணுன்ட்டு, நல்ல ரிசல்ட் தருதான்னு பார்த்துட்டு. அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு இந்த ஆயில் தடவும் போது யோசிச்சிட்டேன், டெய்லி தோசை இட்லி, சரி இவங்களுக்கு இன்றைக்கி பூரி செஞ்சு கொடுத்துடலாம், பூரியும் உருளைக்கிழங்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் இந்த பூரி சப்பாத்தி இதெல்லாம் நான் செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஒன்றுக்கு பத்து வாட்டி யோசிச்சு தான் முடிவு எடுப்பேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பூரி செஞ்சால் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷு, அப்புறம் சாப்பாடு செய்யணும், அதுக்கப்புறம் சாப்பாடுக்கு சைட் டிஷ், அது சாப்பாடு சைட் டிஷ் செய்யணும், அப்புறம் சா சாப்பாடுக்கு மெயின் டிஷ் செய்யணும், அதுக்கப்புறம் சத்து மாவு செய்யணும், அதுக்கப்புறம் வந்துட்டு அவ்வளோதானா, அவ்வளோதான். ஸோ இத்தனையும் நான் செய்யணுமா? இத்தனையும் செய்யணும் போது கரெக்டாக டைம் பத்துமா? அடுத்தடுத்து இன்னும் ரொம்ப நேரம் நின்றுட்டு வேறு இருக்க மாதிரி இருக்கும்ட்டு ஒரு ஒரு நான் ஒரு பத்து வாட்டிக்கு யோசிப்பேன். அப்படி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்துட்டு சாப்பாடு இருந்துச்சு, குழம்பு பார்த்தீங்கன்னா நேற்று காரக்குழம்பு செஞ்சுருந்தேன். ஸோ அது இருந்ததா, அதனால் குழம்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. காரக்குழம்பு வச்சுட்டு அப்பளம் ரெடி பண்ணி கொடுத்துட்டா மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி ஆகிடும். காரக்குழம்பு நல்லாவே இருக்கும், ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கலாம். அந்த பூண்டெல்லாம் போட்டு நிறையா வெங்காயம் மட்டும் போட்டு செய்கிறது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது நல்லா இன்னும் சாப்பாடு கிளறி வச்சோம் சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா ஊறும்போது. அதனால் அது மன மைண்டில் வந்ததால் சரி சப்பாத்தி தைரியமாக செய்யலான்ட்டு பூரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். இது வந்து நான் பூரி செய்கிறேன் அப்படின்னா ஒன்று சன்னா மசாலா செய்யணும், அப்படி இல்லை அப்படின்னா கிழங்கு செஞ்சால் சட்னி செய்யணும். இதுவும் செய் இது இந்த ரெண்டு வேலையும் செய்யணும். இப்போ வந்துட்டு நம்ம இதுக்கப்புறம் எந்த வேலையும் இல்லை. அதாவது சா இப்போ அந்த டைமிங் இருக்குல்ல நமக்கு, ஒரு எயிட் தேர்ட்டிக்குள்ளே நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்கள அனுப்பி விடணும். இந்த மாதிரி ஒரு டைம் டியூரேஷன் இல்லை அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணால் செய்யலாம், பொறுமையாகவே செய்யலாம். ஆனால் நமக்கு அந்த மாதிரி கிடையாது. ஸோ அதனால் என்ன செஞ்சேன், கடகடன்னு ஃபஸ்ட்டு வந்து கிழங்கு மட்டும்தான் இன்றைக்கி சட்னி கிடையாது. ஏன்னா சட்னி நான் செஞ்சுட்டேன்னு வச்சிங்களேன், கிழங்கு வந்து தொடவே மாட்டேங்கிறாங்க, வெறும் சட்னியை மட்டும் செஞ்சு சாப்பிட்ற பூரிக்கு சாப்பிட்றாங்க. அதனால் இன்றைக்கி சட்னி செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிவிட்டு வெறும் கிழங்கு மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி மாவு மட்டும் நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக வர்றதுக்கு இந்த இதில் கோதுமை மாவில் சுடு தண்ணி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பேக்கிங் சோடா என்னென்னவோ போட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. மாவு என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா மாவு பிசைகிற பக்குவம் தான். மா மாவு நம்ம எந்த அளவுக்கு அழுத்தி அழுத்தி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த டைட்னஸ் வந்துட்டு கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னாலே நல்லாவே சாஃப்டாக வந்துடும். ஆயில் போடணும்னு கூட அவசியம் கிடையாது. ஆனால் அது நான் ரெகுலராக போடுறதால ஆயிலு, உப்பு, நார்மல் தண்ணி, பச்சை தண்ணி இதுதான் போட்டு வந்துட்டு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டியாவது நான் குடிச்சிடுறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின். அந்த பாதாம் பிசின் வந்து ஊற வச்சுட்டு பசங்களும் கொடுப்பேன், இவரும் சாப்பிடுவார், நானும் சாப்பிடுவேன். ஆனால் எனக்கு வந்து வெறுமனே ப்ளைனாக அந்த பாதாம் பிசின் சாப்பிட வந்து பிடிக்காது. அதனால நான் என்ன செய்வேன், காலையிலேயே வந்து காலையிலே ரோஸ் மில்கா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் எனக்கு அப்படி சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. அதனால நான் நானாக கொஞ்சம் வந்து கொஞ்சமாக ரோஸ் மில்க் அந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சம் ரோஸ் மில்க்கு சர்க்கரை போட்டுட்டு பாதாம் பிசின் போட்டு சாப்பிட்டா அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சில்னஸ்க்காக கண்டிப்பாக நல்லாவும் இருக்கும். பசங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் கொடுப்பேன். ரோஸ் மில்க் போட்டு பாதாம் பிசின் போட்டு. ஆனால் அவங்களுக்கு வந்து காலையில் கொடுக்க மாட்டேன். ஈவினிங் அந்த ப மதியம் மூன்றரை மணிக்கு வர்றது இல்லை ஆஃப்டர்நூன் வரும்போது அந்த டைமில் வந்து பார்த்து கொடுத்துருவேன். ஏன்னா காலையில் வேண்டாம்னு சொல்லிட்டு, ஏன்னா எதுக்கு ரோஸ் மில்க் அந்த டைமில் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாதாம் பிசின் வந்து வாங்கி வச்சுருவேன். பாதாம் வாங்கி வச்சுட்டு இந்த பாதாம் பிசின் வாங்கி வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்து வச்சுருது ஃப்ரிட்ஜில். கரெக்டாக ஒரு ரெண்டு நாள் வரும், ரெண்டு நாள் மூணு நாள் வரும். அதுக்கப்புறம் திரும்ப வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருது. ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் எப்பவுமே வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு இவனுங்களுக்கே வந்து குடிக்கணும் போல் இருக்கா அப்படின்னா இவனுங்களுமே ரோஸ் அந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் போட்டு சுகர் கொஞ்சம் போட்டு பாதாம் பிசின் போட்டு அவங்களே குடிச்சிருவானுங்க. சப்ஜா சீட்ஸ் இருக்குது, அது கூட சில சமயம் வந்து ஊற வச்சு அதையுமே சேர்த்து போட்டு குடிச்சிருவானுங்க. ஆனால் ரொம்ப நல்லது இது பாதாம் பிசின், ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் ரொம்ப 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 உடம்பு ஹீட்டாக இருக்குது, என்ன பண்ணுறதே தெரியல அப்படின்னா இளநீ, அதுக்கு அடுத்தது வந்து பாதாம் பிசின் சொல்லலாம். இளநீ குடிச்சிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு உடனே எஃபெக்டிவாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசினுமே நீங்கள் சாப்பிட்ட உடனே நல்லா எஃபெக்டிவாக தெரியும். உடனே உங்களுக்கு அந்த ஹீட்டில் கம்மியான மாதிரி இருக்கும். நான் மத்தியானம் நைட்டில் சில சமயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டுக்கு பெயின், அடிவயிறு வலிக்கும் சில சமயம். ஏன்னா என்னை மீறி நான் தண்ணி குடிக்க மறந்துடுறேன். அந்த சமயத்தில் நான் இந்த மாதிரி நைட்டில் என் என் எனி டைம் ஆனாலும் எடுத்து இந்த பாதாம் பிசனை குடிச்சிட்டு அப்படியே படுத்துறது. அதுக்கப்புறம் சரி ஓகே கோலம் போட்டுடலான்ட்டு நான் எனக்கு ஒரு ரிக்வஸ்ட் வந்திருக்கு. என்னென்னா கோலம் மாவில் போடாதம்மா, தயவு செய்து கோலம் இதில் சாக் பீஸில் போடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெருக்கிறவங்க தான். ஏன்னா அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா வியாழக்கிழமை பெருக்கி கழுவி விட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப நடுவில் ஒரு நாள் வந்து பெருக்கிட்டு போவாங்க. அப்போ பெருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இங்கேருந்து மாவு அப்படியே கீழே வரைக்கும் பெருக்கிட்டு போகும்போது ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக ஆயிடுது அப்படின்னாங்க. சரி ஓகே எதுக்கு அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து சாக் பீஸை வந்து நினச்சி அதில் கோலம் போட ஆரம்பிச்சேன். என்ன ஒன்றுனா இது காஞ்சதுக்கு அப்புறம் தானே தெரியுது, அது வரைக்கும் என் எங்கே போடுறேன் என்ன செய்கிறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது சாக் பீஸில். அதனால் ஒரு கோலத்தை போட்டுட்டு இன்றைக்கி வந்து ஷாம்பு சொன்னேன்ல நான் ரெடி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஷாம்பு, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீட் ஷாம்பு தான். ஸோ அது நமக்கே எனக்கு வந்துட்டு நான் எல்லா ஷாம்புமே யூஸ் பண்ணுவேன். நம்மளோடது எல்லாமே flaxseed shampoo, aloe vera shampoo, neem plus செம்பருத்தி ஷாம்பு, அதுக்கப்புறம் வந்து சேக்கா ஷாம்பு, இது எல்லாமே வந்து எல்லோரும் கஸ்டமருக்கு ரெடி பண்ணும்போது கொஞ்சம் இருந்துச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அதை வந்து நான் எனக்கு வச்சுப்பேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் எனக்குன்னே ஷாம்பு நான் ரெடி பண்ணுறேன் ஃப்ளாக்ஸீட். ஏன்னா அது நல்லா எனக்கு எஃப எஃபெக்டிவாக இருந்துச்சு. அதனால் ஃப்ளாக்ஸீட் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த அது ஃபில்ட்ரு பண்ணாலே நமக்கு வழவழன்னு வந்துடும். அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். பசங்களுக்கு பூரி ரெடி பண்ணியாச்சு, அப்பளமும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. அவங்க தான் அவங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டேன் அப்படின்னா முடிஞ்சிடும். என்னோடய ஃப்ளாக்ஸீட் ஷாம்பு ரெடி ஆகிடுச்சு. சரி இப்போ குளிச்சுட்டு வந்துடலாம். தலையில் நல்லா ஆயிலும் ஊறிடுச்சு. இதில் வந்து என்னென்னா ரொம்ப ரொம்ப நேரம் வச்சுட்டேன் அடுப்பில். அதனால் என்ன ஆச்சுன்னா அந்த ஜெல்லி வரும்போது ஃப்ளாக்ஸீடும் சேர்ந்து வந்துருச்சு. அதனால் சரி பரவாயில்ல அது வரைக்கும் போட்டுருவோம், எப்படினாலும் நம்ம தலையில் போட்டு வாஷ் பண்ணால் போயிட போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் மொத்தமாக அதிலே போட்டுட்டு ரொம்ப கொஞ்சம் வர வரைக்கும் நான் ஃபில்டர் பண்ணி பார்த்தேன். அப்புறம் முடியல. குளிச்சுட்டு வந்துட்டு காலையிலே கோயிலுக்கு போகலான்னு பார்த்தேன். என் தங்கச்சி ஃபோன் பண்ணி ஈவினிங்காக கோயிலுக்கு போகலாமா அப்படின்னுட்டா. சரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்று தோணுச்சு, என்னென்னா மாங்காடு கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, சரி மாங்காடு கோயில் போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாங்காடு கோயில், அதுக்கப்புறம் வந்துட்டு போய்ச்சலூர் சிவன் கோயில், இந்த ரெண்டு கோயிலுக்கும் போனோம்னா கொஞ்சம் அப்படியே மனசு ரொம்ப அமைதியாக நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் எதுக்கு கார் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பைக்லேயே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னா மாங்காட்டு கோயிலுக்கு தான் போகிறோம். வந்தோம். செவ்வாய்க்கிழமை கூட்டம் இருக்கும்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. செம கூட்டம். எவ்வளோ பெரிய லைன்னா கோவிலை சுற்றி கடைசியில் அந்த பொது வழின்னு ஆரம்பிக்கும் பாருங்க, அதில் ஒரு லேயரை மட்டும் விட்டுட்டு இன்னொரு லேயரில் தான் ஆரம்பிக்குது கூட்டமே. அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது, நம்ம கோவிலுக்கும் போயிட்டால் கூட்டம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது பாருங்க, எங்களை சுற்றி எவ்வளோ பெருசு. ஆனால் நாங்கள் தான் லாஸ்ட்டு, இந்த லேயர் முடிஞ்சு அடுத்த லேயர், அந்த லாஸ்ட்டில் தான் பொது வழி ஸ்டார்ட் ஆகுது. அங்கே நின்னோம். நிறைய பேர் இருபது ரூபாது ஐம்பது ரூபா அதெல்லாம் கொடுத்து உள்ளே போனாங்க. நமக்கு வேணாம், நம்ம பொது வழியிலே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் இங்கே போனால் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் அடி பிரதர்ஷனம் பண்ணுவேன். அடி பிரதர்ஷனம் ரெண்டு வாட்டி பண்ணிவிட்டு மூணாவது வந்து நார்மல் எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு வந்து உட்காந்துருது. அதே போல் எல்லா கோயிலுக்கும் எந்த கோயிலுக்கு போனாலும் புளி சாதத்தை மறக்கிறது கிடையாது, வாங்கி சாப்பிட்டு பொறுமையாக தான் வருவோம். புளி சாதத்தை சாப்பிட்டோம், அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு சாமியை வேண்டிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மத்தியானம் சாப்பாடு எல்லாமே ரெடியாக இருக்குது. போகிற வழியில எப்படி டீ குடிக்காமல் அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த will vlog கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். டெய்லி போடணும்னு தான் நினைக்கிறேன், பட் என்னால் முடிய மாட்டேங்குது. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.